ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, நன்மையின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. ஆம், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் தயையும் உண்மையும் காக்கிற தேவன் என்று வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில் அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், தயை பொருந்தியவராயிருக்கிறார். என்னென்ன காரியங்களில் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு ஆசீர்வாதம், ஒரு தயவு வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை அவர் நிறைவேற்ற வல்லவை உள்ளவராய் இருக்கிறார். ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன் என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். சங்கீதம் நூறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையாய் உள்ளது என்று வேதத்துல பார்க்கிறோம். உண்மையுள்ள தேவன், அவர் பொய் உரையாத தேவன். உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்ட காரியத்தையும் உடன்படிக்கையும் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாகவே செய்வார். எப்பொழுது ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் அவருடைய கற்பனைகளை, அவருடைய வேதத்தை நாம் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் போது ஆயிரம் தலைமுறை மட்டும் தயையும் உண்மையும் காக்கிற உண்மையுள்ள தேவனாய் நம்மோடு கூட இந்த நாளில் இருக்கிறார். ஒரு விஷயாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வேதத்தை நாம் கை கொள்ளும் போது உங்களுக்கு அவர் நன்மை உள்ளவராய், உண்மையை செய்கிறவராய், தயவு உள்ள தேவனாய் கூட இருக்கிறார். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் செய்து உங்களை கனப்படுத்தி உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். இரக்கம் செய்கிற தேவன், உண்மையை காக்கிற தேவன், என்றென்றுக்கும் உண்மையுள்ள தேவன். நீங்கள் எந்த ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி இருந்தால் நிச்சயமாகவே அவர் நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கலங்காதீர்கள். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் நடக்கவில்லையே, இந்த காரியம் நடக்கவில்லையே இல்லையே என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒரு விஷயாய் கூட கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாய் ஆண்டவரே, உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவரே உண்பன் உடன்படிக்கையையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று நாங்கள் வேதத்துல பார்த்தோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க அநேக உடன்படிக்கைகளை பண்ணியிருக்கலாம் ஆண்டவரே. அநேக வாக்கு தத்தங்களின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசி இருக்கலாம் அப்பா. அது நிறைவேறவே நிறைவேறவில்லையே என்று சோர்ந்து போய் இந்த நாளில உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறத நீங்க அறிவீங்க ஆண்டவரே. அப்பா, உம்மிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளா இருக்க ஒவ்வொருவரையும் நீங்க உதவி செய்யுங்க நாங்க செபிக்கிறோம். ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன், என்றென்றைக்கும் உண்மையை காக்கிற தேவன், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நீங்க சொன்ன ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு நிறைவேற்றி அவர்களை கனப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை கை கொள்ள, உம்முடைய வேதத்தை தியானிக்க, உம்மை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.